அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனைய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்பு ஜோசியர் சரணம். இன்று கலியப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு, கொல்லம் வருஷம் ஆயிரத்தி இருநூறு. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று வளர்பிறை தசமி இரவு மணி ஒன்று பதினைந்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் ஏகாதசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் மணி பதினொன்று முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்கு. அதன் பின் ரேவதி. அமிர்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வியதிபாத நாம யோகம், தைத்துல கரணம். இன்றைக்கு வியதிபாத சார்த்தம் இன்றைக்கு இருக்கு. அகசு நாழிகை இருபத்தெட்டு இருபத்தொம்போது, தியாஜ்யம் நாழிகை நாற்பத்தொன்று மூணு. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை தசமி, நேத்திரம் ரெண்டு, ஜீவன் அரை. இன்றைய விச்சு விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை ஒன்று வினாழிகை ஐந்து, சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு. இன்றைய ராகு காலம் பகல் மணி மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷப ராசியில குரு பகவான் வக்ரலமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய் வக்ரலமையில், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில சூரியன் புதன், மகர ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில சந்திரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக, உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். சுபவிரய செலவுகள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகப் பெறுவீர்கள். பொதுவா இன்றைய நாளை நாம் எடுத்தோம்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனசுல இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் நமக்கு உண்டாகும். யோகமான ஒரு பலன்கள் இன்னைக்கு நமக்கு கிடைக்கும். அது மாதிரி தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்தெல்லாம் ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறதா இருந்தால் இன்னைக்கு எடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கு. உங்க மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை எல்லாமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. நாலாம் இடத்தை சந்திரன் பார்க்கிறார், குரு பார்க்கிறார். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். எண்ணியதெல்லாம் ஈடேறும். இவ்வளவு நாளாக இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம சஞ்சலமாக இருந்திருப்போம். அந்த சஞ்சலங்கள் எல்லாமே விலகக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே விலகும். தொழில் சார்ந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் கைகூடும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான தன்மை காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு திரிகோணங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. அதுவும் ராசிநாதன் சந்திரன் நமக்கு மிகப்பெரிய யோகம் தரக்கூடிய வகையில ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். தொட்டதெல்லாம் துலங்கும். ஒரு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க வழியில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே நமக்கு விலகும். முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும், முயற்சிகள் சாதகமாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சரி, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியமும் சரி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஒரு கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து முடிவெடுக்கணும். நமக்கு இந்த கடன் வந்து ரொம்ப ஒரு அவசியம் தானா, இல்லை வந்து அதாவது நம்ம ரிஸ்க் எடுக்கிறோமா அப்படின்னு யோசிச்சு எதனால நமக்கு செய்யணும். புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். வேலை தொழிலில் வந்து கடுமையான பணி சுமை காணப்படும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யுங்க, நல்லா இருக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அவசியம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ரொம்பவே நல்லா இருக்கு. ஒரு கொஞ்சம் இழுபறியா இருந்தால் கூட நல்லபடியா முடிஞ்சிரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றம், வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். தொட்டதெல்லாம் துலங்கும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அனைத்து வகையிலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பெரிய ஒரு அனுகூலத்தை இன்னைக்கு கொடுக்கும் அப்படின்னு நாம நம்பலாம். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை எல்லாமே நீங்கும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாத்தியமாகாத காரியங்கள் கூட நீங்க நல்லபடியா நடந்து முடியும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், பொருளாதாரம் ஏற்றம் பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பெரிய பொன்னாள் அப்படின்னு நாம சொல்லலாம். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்றார். ராசிநாதன் ரொம்ப அனுகூலம் தரக்கூடிய விதத்துல நமக்கு அனுகூலமா இருக்கார். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இன்று கிடைக்கும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எல்லாத்திலையும் தெளிவாக முடிவெடுக்க முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா தொட்டதெல்லாம் தொடங்கும். திரிகோணம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. அதாவது ராசிநாதன் செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல, ஒன்பது குடையவர் ஐந்துல, ஐந்து குடையவர் ராசியை பார்க்கிறார். அற்புதமான ஒரு நாள். இது மாதிரியான ஒரு நாள்னா ரொம்ப ரேரா வரும். முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கிறதா இருந்தால் இன்னைக்கு எடுங்க. ஏதாவது ஒரு சைன் பண்ணணும், இல்லை ஒரு முயற்சிகள் பண்ணணும், அது எல்லாமே இன்னைக்கு தாராளமான முறையில் பண்ணலாம். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் பெரிய அனுகூலத்தை இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமா வாரி வழங்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் காணப்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும், மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க முடிவெடுப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும்.
தொழில் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள் விலகும், லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயத்துல தெளிவான விஷன் இன்னைக்கு கிடைக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்துமே நீங்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்துல தெளிவா தன்னம்பிக்கையோட நீங்க முடிவெடுப்பீங்க. தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா காரியத்திலுமே ஒரு நல்ல முடிவுகள் இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் நாம எதிர்பார்க்கலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். தைரியம் தன்னம்பிக்கை உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு எந்த விஷயத்திலுமே ஒரு தெளிவான முடிவுகளை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்னைக்கு நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். அது மாதிரி பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் நமக்கு காணப்படும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே நமக்கு சரியாகக்கூடிய ஒரு தன்மை. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்துடுறார், சூரியன் அலங்காரம் பண்ணிட்டு இருக்கார், புதன் அலங்காரம் பண்ணிட்டு இருக்கார், சனி பார்க்கிறார். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எல்லா விஷயத்திலும் தெளிவாக முடிவெடுக்க முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. மீனராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியிலேயே சம்பந்தம். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எல்லா காரியத்திலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் முயற்சிகள் வெற்றி பெறும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள்.
ராசியில சந்திரன் ராகு கூட்டணி ரொம்ப அற்புதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பல வகையில் முயற்சிகள் வெற்றி பெறும். அது மாதிரி ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாம தெளிவா எல்லாத்திலும் முடிவெடுக்க முடியும். பொதுவா இன்றைய நாள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணு முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம நான்கு முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படின்னு நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பேக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.